Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு வெரைட்டி ரைஸ் கத்திரிக்காய் சாதம், அதாவது வாங்கி பாத்னு சொல்லுவாங்க கர்நாடகால. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து vangibath செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம். சிவப்பு மிளகா, சீரகம், வெந்தயம், கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா வந்து பெப்பர், அதுக்கப்புறமா பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வீடியோலயே தெரியும். உளுந்து, தனியா, அதுக்கப்புறம் கிரேட்டட் கோகனட். ஸோ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ மறுபடியும் வேணா சொல்றேன். சிவப்பு மிளகா, சீரகம், வெந்தயம், அதுக்கப்புறமா வந்து பிளாக் பெப்பர், அதுக்கப்புறமா பட்டை, லவங்கம், ஏலக்காய், கடலைப்பருப்பு, உளுந்து, தனியா. தனியா மட்டும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா கிரேட்டட் கோகனட், இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது என்னென்ன வெஜிடபிள்ஸ் நம்ம ஆட் பண்ண போறோம். அஃப்கோர்ஸ் கத்திரிக்காய் சாதம், கத்திரிக்காய் ஒரு 2 கத்திரிக்காய், கருவேப்பிலை, கொஞ்சம் பட்டாணி, கொஞ்சம் கேப்சிகம், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. கத்திரிக்காய் தான் மெயின் இன்கிரீடியன்ட் நம்மளுடைய வாங்கி பாத்ல. ஸோ அதனால வந்து மற்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. வெங்காயம் வந்து தேவையில்லை, தேவைன்னா போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பட் ஆனால் வந்து நான் வந்து அவாய்ட் பண்றேன். அப்புறம் புளித்தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கோங்க, புளித்தண்ணி. அடுத்தது வந்து ஜாகிரி, பவுடர் ஜாகிரி, அதாவது வெல்லம் கொஞ்சோண்டு எடுத்து வச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா வந்து வேக வைத்த சாதம், இதெல்லாம் தான் வச்சு நம்ம செய்ய போறோம். ஸோ ஆஸ் யூஷுவல் எலும்பு சட்டி ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊத்திருங்க. அதுக்கப்புறமா வந்து மஸ்டர்ட் சீட்ஸ் போட்டுறாதீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம போடுற ஐட்டம் வந்து வெந்தயம், சரிங்களா? ஸோ இது ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம ஒரு 2 ஸ்டேஜ்ல இதை பண்ண போறோம். அடுத்தது கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே 1 ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணுங்க. அடுத்தது வந்து உளுந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து vangibath செய்வதற்கான பவுடரை நம்ம செஞ்சு வச்சுக்க போறோம். அடுத்தது வந்து பிளாக் பெப்பர், பட்டை, லவங்கம், ஏலக்காய், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா சாட்டே பண்ணுங்க. ஒரு ஃபியூ மினிட்ஸுக்கு சாட்டே பண்ணுங்க போதும். ஒரு கோல்டன் பிரவுன் பொன்னிறம் கலர் வந்த பிறகு நம்ம வந்து அடுத்தது வந்து நம்ம அடுத்த இன்கிரீடியண்ட்டை ஆட் பண்ணுவோம். அது வரைக்கும் அப்படியே சாட்டே பண்ணிட்டே இருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு பவுடர் செஞ்சு வச்சுக்க போறோம். இந்த பவுடரை நீங்க ரெஃப்ரிஜரேட்டர்ல கூட வச்சு யூஸ் பண்ணலாம். பட் எவ்வளோ சீக்கிரமா தீக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஸோ இந்த பவுடர் வந்து நம்ம vangibath செய்வதற்கு என்ன மசாலா பவுடர் என்னவோ அதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே வந்து அந்த பவுடர் எப்படி செய்யறதுங்கிறத தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ பாருங்க, அப்படியே கலர் வந்து பியூட்டிஃபுல்லா சேஞ்ச் ஆயிட்டு வருது. அந்த கடலைப்பருப்பு, அந்த உளுந்து எல்லாமே அந்த பேல் எல்லோலேருந்து ஒரு மாதிரி ஒரு டார்க் ப்ரௌன், ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரும். அது வந்த பிறகு நீங்க ஆட் பண்ண வேண்டியது வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறமா ஒரு 4-5 சிவப்பு மிளகா ஆட் பண்ணுங்க. அதே ப்ராசஸை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, சரிங்களா? இப்போ தனியாவை வந்து நீங்க எப்பவுமே முதல்ல ஆட் பண்ணக்கூடாது. நல்லா சாட்டே பண்ண பிறகு வந்து ஆட் பண்ணணும். ஸோ தனியா வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்றேன். ஏன்னா வந்து இந்த vangibath பவுடர்ல வந்து தனியா வந்து one of the main ingredients. So மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, உளுந்து எல்லாம் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருப்பேன். தனியா வந்து ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணேன். அடுத்தது நான் ஆட் பண்ணது வந்து சீரகம். ஸோ சீரகம், தனியா ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா சாட்டே பண்ண பிறகு, மற்ற இன்கிரீடியன்ஸ்லாம் சாட்டே பண்ண பிறகு, சிவப்பு மிளகா உட்பட எல்லாத்தையும் சாட்டே பண்ண பிறகு நீங்க வந்து தனியாவை வந்து டுவர்ட்ஸ் the end add பண்ணுங்க. சீரகமும் சேர்த்து தான், சரிங்களா? ஸோ தனியா அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து சாட்டே பண்றோம், வறுத்துக்கிறோம். பேசிக்கலி இதை வந்து நம்ம இங்கிலீஷ்ல வந்து சாட்டேன்னு சொல்லுவோம். பட் தமிழ்ல கரெக்டான வேர்டு வந்து வறுத்துக்கிறது தான். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. ஆக்சுவலா நமக்கு வந்து அந்த முதல்ல ஆட் பண்ண அந்த கடலை பருப்பு, உளுந்து எல்லாமே வந்து கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அந்த சிவப்பு மிளகா, அந்த தனியா எல்லாத்தையும் வறுத்துக்கிறோம். அதெல்லாம் ரொம்ப நேரம் வறுத்துக்க தேவையில்லை, ஏன்னா அதுவே வந்து ரொம்ப சீக்கிரமா இதாயிடும். அப்புறமா அடுத்தது வந்து இப்போ நான் ஆட் பண்ணியிருக்கிறது வந்து கிரேட்டட் கோகனட். அதுவும் வந்து டுவர்ட்ஸ் the end add பண்ணுங்க. அதாவது எல்லாமே அதனுடைய அந்த வறுக்கிற டைம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரோஸ்டிங் டைம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுக்கேத்த மாதிரி தான் நம்ம வந்து அதை வந்து அதை நம்ம வந்து ஆட் பண்றோம். அதனாலதான் தனியாவை வந்து கொஞ்சம் கடைசியாகவும் தேங்காயை வந்து அதுக்கப்புறமாவும் ஆட் பண்றோம். ஏன்னா அதெல்லாம் ரொம்ப நேரம் வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதான். ஸோ பாருங்க, நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த என்ன சொல்றது, இந்த மிக்சர் இருக்கு பாத்தீங்களா, பாருங்க பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த மிக்சரு. க்ளோஸ்அப்ல காட்டுறேன். இப்போ இந்த மிக்சரை தான் நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து மூவ் பண்ணிட்டு நம்ம வந்து அதை மிக்சியில போட்டு அடிக்க போறோம். பாருங்க, ஜாருக்கு மூவ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம இப்போ இதை கிரைண்ட் பண்ண போறோம். பியூட்டிஃபுல் பவுடர் ஒன்று வந்திருக்கு. அதாவது வந்து ரொம்ப ஃபைனா இருக்காதுங்க இந்த பவுடர். அப்படியே ஒரு மாதிரி என்ன சொல்றது மாதிரி ஒரு கரகரான்னு தான் இருக்கும், ஒரு மாதிரி ஒரு ரஃப் டெக்ஸ்டரோடு தான் இருக்கும். ஸோ இந்த பவுடரை வந்து நீங்க சைட்ல எடுத்து வச்சுக்கோங்க. டுவர்ட்ஸ் the end நம்ம vangibath செய்யும் போது ஆட் பண்ணுவோம். பேக் டு இலுப்பு சட்டி. இப்போ அந்த கடாயை ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊத்தியாச்சு. இப்போ அடுத்தது வந்து இப்போ நீங்க மஸ்டர்ட் சீட்ஸ் ஆட் பண்ணுங்க, அதாவது கடுகு ஆட் பண்ணுங்க. ஸோ இப்போ நம்ம இந்த பார்ட் 2 ஆஃப் the வாங்கி பாத்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் வச்சு வந்து வதக்க போறோம். ஸோ பாருங்க, மஸ்டர்ட் சீட்ஸ் நல்லா பொரிச்சு வந்துருச்சு, பியூட்டிஃபுல்லா வருது பாருங்க. இதை பார்க்கறதே அழகுதான். வீடியோல இந்த மஸ்டர்ட் சீட்ஸ், இந்த கடுகு வந்து பொரிச்சு வரும்பொழுது அதை பார்க்கறதே ஒரு தனி அழகுதான். அடுத்தது வந்து கடலைப்பருப்பு, அதை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து அதே தான் உளுந்து. ஸோ மறுபடியும் சொல்றேன், மஸ்டர்ட் சீட்ஸ், கடலைப்பருப்பு, உளுந்து, அதுக்கப்புறமா சிவப்பு மிளகா ஒரு 2 சிவப்பு மிளகா 4 பீஸா போட்டு, அதுக்கப்புறமா ஒரு 7-8 கருவேப்பிலை போட்டிருக்கேன் பாருங்க. அப்படியே சாட்டே பண்ணுங்க. அடுத்தது வந்து நம்மளுடைய வெஜிடபிள்ஸுக்கெல்லாம் வேலை வந்துருச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து கொடமிளகா வந்து ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணுங்க. அடுத்தது வந்து நீங்க வந்து ஆட் பண்ண வேண்டியது வந்து மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க.
பட்டாணி அடுத்தது. ஸோ நம்ம வந்து கொடமிளகா, பட்டாணி, அதுக்கப்புறமா வந்து அடுத்தது வந்து நம்ம இப்போ ஆட் பண்ண போறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய கத்திரிக்காய். ஸோ ஆக்சுவலா நீங்க கர்நாடகால போனீங்கன்னா அவங்க வந்து இந்த கிரீன் கலர் கத்திரிக்காய் கிடைக்கும் இல்லையா, பெங்களூர் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவோம்னு நினைக்கிறேன். அந்த கத்திரிக்காயில இதை செய்வாங்க. அது ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட். நம்ம கிட்ட அந்த கிரீன் கத்திரிக்காய் வந்து நம்ம vangibath செய்யற அன்னைக்கு இல்லை, அதனால இந்த நார்மல் கத்திரிக்காய் வச்சு செஞ்சோம். நீங்க வந்து vangibath செஞ்சு பாக்குறதா இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த கிரீன் கலர் கத்திரிக்காய் வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது வந்து எண்ணெய் தேவையான அளவு. இப்ப நம்ம வந்து மூடி வச்சுட்டோம். ஏன்னா வந்து இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வேகணும், அதே சமயம் பட்டாணியும் வேகணும். ஒரு 5 to 10 minutes கழிச்சு வெந்த பிறகு நீங்க வந்து இந்த புளி தண்ணியை இதுல ஊத்திடுங்க. சரிங்களா? முதல்லயே புளி தண்ணியை ஊத்திடாதீங்க, இல்லைன்னா புளி தண்ணியை ஊத்தினீங்கன்னா அது கத்திரிக்காய் வேகாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வெந்த பிறகு புளி தண்ணி, அதுக்கப்புறம் வந்து 1லேருந்து ஒரு 1.25 டீஸ்பூன் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க புளி தண்ணி விட்ட பிறகு. ஸோ இப்போ இந்த புளித்தண்ணியில வந்து இந்த வெந்த கத்திரிக்காய், பட்டாணி எல்லாம் வந்து இன்னும் கொஞ்ச நேரம் குக் ஆகட்டும். ஆக்சுவலாக அந்த பட்டாணி கத்திரிக்காய் எல்லாமே வெந்துருச்சு. பட் இன்னும் கொஞ்சம் அந்த புளித்தண்ணியில வந்து அப்படியே அந்த புளி ஃப்ளேவரை வந்து அப்சார்ப் பண்ணணும். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா அப்சார்ப் பண்ணணும். பாருங்க, அந்த புளி தண்ணியை வந்து நான் இந்த வீடியோ ஆக்சுவலாக ஸ்பீட் அப் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணும் இந்த இடத்துல. ஸோ அந்த புளி தண்ணியை வந்து நல்லா அப்படியே அந்த வெஜிடபிள்ஸோட நல்லா மிக்ஸ் ஆகணும், அது பார்த்துக்கோங்க. அதே சமயம் ரொம்ப ஓவராகவும் புளி தண்ணியை ஊற்றிடாதீங்க. ஸோ பாருங்க, நல்லா பாயில் ஆகி வருது. அப்படியே அந்த ப்ராசஸை கண்டினியூ பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி கொடுங்கன்னு சொல்லுவோம் இல்லையா தமிழ்ல, அந்த மாதிரி நல்லா இது பண்ணுங்க. இப்போ அடுத்தது வந்து கடைசியா நம்ம வந்து ஆட் பண்றது வந்து இந்த ஐட்டம் தான், ஜாகரி. அதாவது கடைசியா நான் சொன்னது வந்து நம்மளுடைய இன்கிரீடியன்ஸ்ல. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ண போறது வந்து அந்த ஒரு பவுடர் ஒன்று செஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதாவது அந்த vangibath powder அப்படின்னு ஒன்று செஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதை தான் நம்ம ஆட் பண்ண போறோம். ஸோ ஜாகரி வந்து டுவர்ட்ஸ் the end கடைசியா ஆட் பண்ணுங்க. இது பேசிக்கலி நம்ம ஒரு கர்நாடகா ஸ்டைலில் பண்றோம், அதனால தான் கொஞ்சம் ஜாகரி ஆட் பண்றோம். அவங்க எல்லாத்துலயுமே ஆட் பண்ணுவாங்க. என்னுடைய அந்த மேல்கோட்டே புளியோதரைன்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், உங்களுக்கு டைம் கிடைச்சா அந்த வீடியோவும் போய் பாருங்க. அந்த வீடியோ வந்து நிறைய பேர் வந்து சொன்னாங்க ஃபோன் பண்ணி, ரொம்ப அற்புதமா வந்திருக்கு அப்படின்னு. அவங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்தாங்க. இப்போ நான் ஆட் பண்றது வந்து அந்த vangibath பவுடருங்க. ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன், அதாவது பெரிய ஸ்பூன் தான், அதை வந்து நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது நான் வந்து செய்யறது பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி தான் நாம செஞ்சிருக்கோம் நம்ம வீட்டில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நீங்கள் யூஸ் பண்ணுற குவான்டிட்டி எல்லாமே. கடைசியாக வந்து ரைஸு.
ஸோ ரைஸோட நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஸோ நம்ம யூஸ்வல் ஒயிட் ரைஸ் தான். நீங்கள் வந்து ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸ் ஆளாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து இதை வந்து கொஞ்சம் ப்ரௌன் ரைஸ் வச்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் ஒயிட் ரைஸில் கிடைக்கிற டேஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ப்ரௌன் ரைஸ்லேயோ இல்லை வந்து வேற மில்லட்ஸு, குதிரைவாலி, சாமை, திணை இதில் கூட இதை செய்யலாம். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. பட் ஆனால் உங்களுக்கு இந்த ஒயிட் ரைஸில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற அந்த டேஸ்ட் வந்து இந்த திணை, சாமை, குதிரைவாலி, ப்ரௌன் ரைஸ் இதெல்லாம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம் தான். அதனால இப்படி இருக்கிறச்சே இதை மாதிரி வந்து ஒரு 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 ஒயிட் ரைஸ் வந்து நீங்கள் வந்து இன்டல்ஜ் பண்ணுறதுல தப்பு இல்லை. ஹெல்த் கான்ஷியஸ் மக்களுக்காக சொல்கிறேன். யூஸ்வலாக எல்லாருமே வந்து நம்ம ஒயிட் ரைஸ் தான் சாப்பிட்றோம் இல்லையா வீட்டில். ஸோ அவங்களுக்கு இது பரவாயில்ல. பட் ஹெல்த் கான்ஷியஸ் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக சொல்கிறது. ஸோ சூப்பராக மிக்ஸ் பண்ணுங்க. கிட்டத்தட்ட நம்மளுடைய vangibath மோரோலெஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ மிக்சிங் பண்ணுறது பொறுமையாக பண்ணுங்க, அதாவது கடனேன்னு பண்ணாதீங்க, பொறுமையாக பண்ணுங்க. பாருங்க, நம்மளுடைய vangibath பியூட்டிஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து உங்க வீட்டில் vangibath செஞ்சு பாருங்க. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.